Retro Aanmeegam media அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் ராகவேந்திரா கார்த்திகேயனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகப்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே அறுபடை வீடுகளினுடைய சிறப்பினை பற்றி நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நான்காம் படை வீடாக இருக்கக்கூடிய சுவாமி மலையினுடைய சிறப்பினை பற்றி பார்க்கவிருக்கிறோம். முருகப்பெருமான் அறுபடை வீடுகளிலே ஒவ்வொரு ஸ்தலத்திலும் ஒவ்வொரு விதமான நிலையிலே அருட்காட்சி தந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு ஸ்தலங்களிலும் தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு விதத்திலே அவர் அருளை வாரி வழங்குகிறார். ஏன் முருகப்பெருமானை எங்கிருந்து வணங்கினாலும் அவருடைய அருள் ஒரே அருளாகத்தானே இருக்கும். அப்படி இருக்கையிலே இப்படி ஒவ்வொரு படைகளுக்கும் சென்று நாம் வணங்குவதிலே ஒவ்வொரு படைகளிலும் ஒவ்வொரு விதமான அருளை நமக்கு தருவதற்கான காரணம் என்ன என்கிற ஒரு எண்ணம் நமக்கு எழுமல்லவா? இறைவன் ஒவ்வொரு விஷயத்தின் மூலமாக, ஒவ்வொரு செயல்களின் மூலமாக நமக்கு ஒவ்வொரு விதமான நற்காரியங்களை நமக்கு நம்முடைய அறிவிற்கு புரிய வைக்கிறார். வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிலையிலும் மனிதர்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்கிற ஒரு அறிவை, ஒரு அருளை இறைவன் நமக்கு எப்படி தருகிறார் என்று சொன்னால், அவருடைய ஒவ்வொரு திருவிளையாடல்களின் மூலமாக நமக்கு பலவிதமான ஞானத்தை ஊட்டுகிறார். பொதுவாக முருகப்பெருமானே ஞானத்தினுடைய சுரூபமாக விளங்கக்கூடியவர் அல்லவா? 6000 வருடங்கள் பூத உடலோடு இந்த தமிழகத்திலே வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஞானி முருகப்பெருமான். எத்தனையோ முனிவர்கள், ஞானிகள், ரிஷிகள் எல்லாம் நம்முடைய நாட்டிலே அவதாரம் செய்திருக்கிறார்களே, இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தவன் எம்பெருமான் முருகன். ஆகையினாலேதான் முருகப்பெருமானை யாரெல்லாம் மனதார பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் எல்லா விதமான அருட்களையும் முருகப்பெருமான் வாரி வழங்குகிறார். அவருடைய அந்த ஞானத்தினுடைய ஒரு விளைவாக அந்த ஞான சொரூபனுடைய அருள் நமக்கு கிடைக்கிறது. அப்படி ஒவ்வொரு படை வீடுகளிலும் ஒவ்வொரு விதமான அருளை நமக்கு வழங்கக்கூடிய முருகப்பெருமான் Swamimalai யிலே சிவகுருநாதனாக நமக்கு காட்சி தருகிறார். Swamimalai எங்கிருக்கிறது என்று சொன்னால் தமிழகத்திலே கும்பகோணத்திலே அமைந்திருக்கிறது Swamimalai.
ஒரு சிறிய மலைக்குன்று, அதிலே மேலே முருகப்பெருமான் சிவகுருநாதனாக தன்னுடைய தந்தைக்கு உபதேசம் செய்த இடமாக Swamimalai விளங்குகிறது. பொதுவாக நம்முடைய இல்லங்களிலே குழந்தைகள் ஞானத்திலே அறிவிலே சிறந்தவர்களாக இருப்பது அவர்களுடைய பெற்றோர்களுக்கு மிகவும் இன்பமாக இருக்கும் அல்லவா? இளம் பருவத்திலே ஒரு குழந்தை ஒரு புத்தகத்தை பார்த்து ஒரு விஷயத்தை படிக்கிறது என்று சொன்னால் அதை பார்த்தவுடனே அவருடைய தந்தைக்கு பேரானந்த நிலை ஏற்படும். அதுபோல ஒரு குழந்தை அம்மா என்று ஒரு முதல் வார்த்தையை சொன்னாலே அந்த பெற்றோர்களுக்கு அதைவிடவும் ஒரு பேரானந்த நிலை கிடையாது அல்லவா? அதுபோல ஒரு குழந்தை ஒரு தந்தையினிடத்திலே அப்பா உனக்கு இந்த விஷயம் தெரியாது, இது எனக்கு தெரியும் என்று ஒரு விஷயத்தை தந்தையினிடத்திலே விளையாட்டாக சொல்லும் பொழுது அந்த தந்தைக்கு அது தெரிந்திருந்தால் கூட அந்த குழந்தையினிடத்திலே தெரியாதது போல நடித்து அந்த குழந்தையை அந்த இடத்திலே ஒரு குருவாக பாவிக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு உயர்ந்த நிலையிலே வைக்கக்கூடிய ஒரு தன்மை, அந்த பேரானந்த நிலையை அடையக்கூடிய ஒரு தன்மை நம்முடைய இல்லத்திலே எல்லா விதமான பெற்றோர்களிடத்திலும் தந்தையரிடத்திலும் அது இருக்கிறது அல்லவா? அதுபோல Swamimalai யிலே முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு பிரணவத்தினுடைய பொருளை உரை செய்த ஒரு இடமாக, உரைத்த ஒரு இடமாக Swamimalai விளங்குகிறது. சிவபெருமானுக்கே குருவாக இருந்து அருள் செய்த காரணத்தினாலே சிவகுருநாதன் என்கிற அந்த நாமத்தை பெற்று Swamimalai யிலே முருகப்பெருமான் சிவகுருநாதனாக நமக்கு அருளை தருகிறார். பிரணவத்திற்கு பொருள் தெரியாமல் பிரம்மன் திகைத்த பொழுது அந்த பிரம்மனை சிறையிலிட்டு அந்த பிரம்மனுக்கு தண்டனையை கொடுத்து தன்னுடைய தந்தையான அந்த சிவபெருமானுக்கு அந்த பிரணவத்தினுடைய பொருளையே உரைத்த ஒரு இடமாக Swamimalai விளங்குகிறது. இந்த Swamimalai யை வணங்குவதனால், Swamimalai யிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்குகின்ற காரணத்தினாலே நம்முடைய வாழ்க்கையிலே என்ன விதமான நன்மைகள் ஏற்படும் என்று சொன்னால், Swamimalai யிலே முருகப்பெருமான் குருவாக இருந்து தன்னுடைய தந்தைக்கு அருளை தந்த காரணத்தினாலே, ஞானத்தை விளக்கிய காரணத்தினாலே கல்வியிலே சிறந்து விளங்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கக்கூடியவர்கள், அறிவிலே சிறந்து விளங்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் Swamimalai யிலே சென்று முருகப்பெருமானை வணங்கினால் உங்களுடைய ஞான நிலையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய அறிவு நிலை வளர்ந்து நீங்கள் உங்களுடைய கல்வி நிலையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாக மாறக்கூடிய ஒரு தன்மை அந்த Swamimalai முருகப்பெருமானுடைய அருளால் நமக்கு கிடைக்கும். ஒரு ஞானத்தை போதிக்கக்கூடிய ஒரு அறுபடை ஸ்தலமாக Swamimalai விளங்குகிறது. இந்த Swamimalai நான்காவது படையாக விளங்குகிறது அல்லவா? இந்த நான்கு படைகளும் மனிதனுடைய உடலிலே ஒவ்வொரு சக்கரத்தினுடைய மையமாக விளங்குகிறது என்பதை நாம் பார்த்திருந்தோம். அதிலே திருப்பரங்குன்றம் ஆகிய முதல் படையாகிய திருப்பரங்குன்றம் மூலாதாரத்தினுடைய சக்கரத்தை மையமாக வைத்து இருக்கக்கூடிய படையாக நாம் பார்த்தோம் அல்லவா? அதுபோல நான்காவது படையாக இருக்கக்கூடிய இந்த Swamimalai அநாகத சக்கரத்தினுடைய ஒரு மையமாக விளங்குகிறது. மனிதனுடைய உடலிலே அநாகத சக்கரத்தினுடைய மையமாக விளங்கக்கூடிய ஒரு வீடாக நான்காம் படை வீடாகிய Swamimalai விளங்குகிறது. ஆகையினாலே அப்பேற்பட்ட அந்த அறுபடை வீடான நான்காம் படை வீடான சுவாமிமலையிலே சென்று முருகப்பெருமானை வணங்குவதனாலே நம்முடைய வாழ்க்கையிலே கல்வி அறிவிலே பின் குறைவாக இருக்கக்கூடியவர்கள், கல்வித்துறையிலே சிறந்து விளங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் எல்லாம் சுவாமிமலையிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்குவதன் காரணத்தினாலே நம்முடைய வாழ்க்கையிலே கல்வித்துறையிலே சிறந்து விளங்கி ஒரு ஞானத்தினுடைய அருளை பெற்று வாழலாம் என்பது உண்மை. ஆகையினாலே Swamimalai முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை செய்து அவனுடைய தனிப்பெரும் கருணையை பெற்று சிவகுருநாதனுடைய அருளை பெற்று நாமும் இந்த நாட்டிலே ஒரு சிறந்த ஒரு நிலையிலே வாழ்வோம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.